இது சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இன்னைக்கு முக்கியமான சில updates பார்க்க போகிறோம். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் சூரியன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ வந்து ரேஷன் கார்டு வந்து விண்ணப்பிச்சு ரெண்டு லட்சத்து நாற்பதாயிரம் பேர்கிட்ட வந்து பெண்டிங்கில் இருக்குது, அவங்களுக்கு ரேஷன் கார்டு வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஜூன் மாதம் இப்போ எலெக்ஷன் நடந்ததுனால அது வெயிட்டிங்கில் இருக்குது. ஜூன் மாதம் வந்து எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்எம்எஸ் எல்லாருக்கும் வந்திருக்கும். அது வீடு தேடி வரதுக்கு போஸ்ட்டில் அப்ளை பண்ணவங்களுக்கு வீடு தேடி வந்துடும். இல்லாத இல்லாதவங்க போஸ்ட்டில் வராதவங்க நேரில் போய் தாலுகா ஆஃபீஸில் போய் வாங்கிக்கோங்க. இந்த ஒரு அப்டேட்டு. மற்றும் பார்த்திங்கன்னா இந்த குடும்ப நல நீதிமன்றங்கள் வந்து மே பதினாலு வரையும் விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கோர்ட்டு குடும்ப நல கோர்ட்டு வந்து இயங்காது. அது ஒரு அப்டேட்டு. மே பதினாலுக்கு அப்புறம் தான் இயங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத பார்த்திங்கன்னா இப்போ ஆவின் நிர்வாகம் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்குது. முப்பது பர்சன்ட் வரையும் மோர் வந்து அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கு, முப்பது பர்சன்ட் வரையும் விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைக்கான முக்கியமான சில updates. இது போன்ற அப்டேட் மற்றும் விழிப்புணர்வு தகவலுக்கு மறக்காம நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம்.